அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இலக்கியம் இஸ்லாமிய இலக்கியம். இதில் குறிப்பாக உமரப்புலவர் பாடிய சீரா புராணத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் இந்த பகுதி. சீறாப்புராணம் சிந்தை அள்ளும் சீரா அப்படின்னு சொல்லி இந்த நூலுக்கு ஒரு சிறப்பு வழங்கப்படுகிறது. சீரத் அப்படின்ற சொல் அரபு சொல், அதற்கு வரலாறு என்று பொருள். நபிகள் நாயகம் அவர்களுடைய இளமை, திருமணம், ஆற்றல், வெற்றி இதெல்லாம் பற்றி பேசுகிறதுனால இந்நூல் சீரா புராணம் என பெயர் பெறுகிறது. இதனுடைய ஆசிரியர் உமறு புலவர் அப்படின்றது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலுமே இவர் வந்து இவரை வந்து இரண்டாம் கம்பர் அப்படின்னு அழைக்கிறாங்க உமறு புலவரை வந்து. ஏன்னா கம்பர் மீது மிகுந்த பற்று கொண்டவர், அந்த நூலின் மீது மிகுந்த ஆசை கொண்டவர். அத்தகைய ஒரு மிகச்சிறந்த அந்த உந்துதலின் காரணமாக அவரை இரண்டாம் கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. இதில் நமக்கு இந்த ஹிஜ்ரத்து காண்டத்தில் இருக்கக்கூடிய விட மீட்ட படலம் என்பதில் இருக்கக்கூடிய நமக்கு பாடல்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த பாடல்களுடைய விளக்கம் தான். ஒரு முறை ஹிஜ்ரத் அப்படின்னு சொன்னால் அது வந்து இடப்பெயர்வு, ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்ந்து போதல் அப்படின்னு அர்த்தம். நபிகள் நாயகம் வந்து ஒரு முறை மக்காவிலிருந்து மதினாவுக்கு அவர் வந்து குடிபெயர்ந்து அவர் போகிறாரு. அப்போ மக்காவில் இருக்கிற அந்த மக்கள் வந்து நபிகள் நாயகத்தை வந்து கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. அது ஒவ்வொரு காலத்தில் அந்த சமயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த தருணத்தில் மதினாவாசிகள் வந்து அவருக்கு ஆதரவு தந்து, எங்கள் ஊருக்கு வந்து உங்களுடைய நல்ல நெறிகளை எங்ககிட்ட இப்போ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள்கிட்ட வேண்டுறாங்க. இறை ஆணையும் மேலேருந்து அவருக்கு வருது. அதனால் அவங்களுடைய அழைப்பை ஏற்று மதினாவுக்கு நபிகள் நாயகம் செல்கின்றார். அப்போ நபிகள் நாயகம் அந்த மதினாவை நோக்கி போகும்போது வழியிலே தௌரு மலை குகை அந்த இடத்துல வந்து அவர் தங்குறாரு. அந்த அது ஒரு காட்டுப்பகுதி. அந்த தௌரு மலை குகையில் நபிகள் நாயகம் கூட அவருடைய நண்பர் அபூபக்கர் ரெண்டு பேரும் அந்த இடத்துல தங்குறாங்க. அந்த பயணத்தில் அபூபக்கரும் கூட இருக்கிறார். அப்போ அந்த தங்க அவங்கள தேடிக்கிட்டு இருக்கிற அந்த சத்ராதிகள் அப்படின்னு காவிகர் அவங்களுடைய கண்ணுக்கு தெரியாமல் அந்த இடத்துல அவங்க தங்கியிருந்த சமயத்தில் ஒரு நபிகள் நாயகம் வந்து உறக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கருடைய மடி மீது தலை வைத்து உறங்குறார், வந்து படுத்து தூங்குறார். அப்போ அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு பாம்பு, இதான் அந்த பாம்பு வரக்கூடிய இடம். அந்த அந்த மலையுடைய பகுதிகளில் குகையில் நிறைய சிறிய சிறிய துவாரம், அந்த ஓட்டைகள் வந்து இருந்தன. அதில் ஒரு துவாரத்தில் நல்ல கொடிய கண்கள், நல்ல வாய், நல்ல பெருசாக வாய், நல்ல பற்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வலிமை உடைய ஒரு கருநிற பாம்பு தன்னுடைய தலையை அப்படியே அந்த ஓட்டைக்குள்ளே விட்டு நீட்டுது. அப்போ நபிகள் நாயகம் நல்லா ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அபூபக்கர் மடியில் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு.
அப்போ வந்து எப்படியாவது அந்த தூக்கத்தில் அவரை எழுப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறார். வந்து அந்த நேரத்தில் தான் அந்த பாம்பு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு பொந்தை வந்து அவர் வந்து அடைக்க பார்க்கறதுக்காக தன் கையில் இருந்த துணிகை வந்து எடுத்து கிழிச்சு அந்த பொந்தில் அடைக்கிறார். உடனே அடுத்த பொந்தில் அது தலையை நீட்டுது. திரும்பியும் அந்த துணியை எடுத்து அடுத்த பொந்தில் அடைக்கிறாரு. கடைசியாக அந்த துணி தீந்து போகுது. கடைசியாக பார்த்தா ஒரே ஒரு பொந்து இருக்குது. அந்த பொந்துல இருந்து அந்த பாம்பு தலையை நீட்டுது. அதை அடைப்பதற்கு துணி இல்லாததுனால தன்னுடைய கால் பாதத்தை அதில் வச்சு அழுத்துறாரு. அழுத்தின அந்த சமயத்தில் அந்த பாம்பு கோவப்பட்டு அவருடைய பாதத்தில் கடிச்சிருது. உடனே விஷம் அபூபக்கருடைய உடல் முழுக்க பரவுது. அபூபக்கர் மயக்கமடைகிற சமயத்தில் கண் விழிச்சிடுறார் நபிகள் நாயகம். அவர் காரணம் கேட்குறாரு. அப்போ அபூபக்கர் நடந்ததெல்லாம் சொல்கிறார். அந்த விஷம் வந்து வேகமாக உடம்பு முழுக்க பரவுது. உடனே நபிகள் நாயகம் அந்த காலை கொஞ்சம் எடுத்துருங்க அப்படின்றார். உடனே வலையிலிருந்து அபூபக்கர் எடுக்கிறாரு. அந்த பாம்பு உடனே அந்த துளை வழியாக உடனே வெளிப்படுகிறது. அப்போ வந்து நபிகள் நாயகம் பாம்பு கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கிறார். நாங்களே துன்பத்தோடு இந்த குகைக்குள்ளே வந்திருக்கிறோம், ஆனால் உனக்கு நாங்கள் எந்த தீங்குமே செய்யலையே, ஆனால் இப்படி வந்து வேதனைப்படும்படியாக நீ தீண்டியது நீ ஏன் கொத்தனை அப்படின்னு சொல்லி அந்த பாம்புகிட்ட கேட்குறார். அப்போ அந்த பாம்பு அதுக்கு நபிகள் நாயகம்கிட்ட பேசுது. ஒரு சலாம் வைத்து நபிகள் நாயகத்தை புகழ்ந்து பேசி, நான் உங்களை பார்க்க தான் இங்கே வந்தேன், வந்தபோது உங்களை எப்படியாவது நான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சப்ப ஒவ்வொரு அந்த ஓட்டையிலையும் துணியை வச்சு அடைச்சிட்டே இருந்தார். கடைசியாக நான் வெளில வந்து உங்களை பார்க்கலான்னு நினைக்கிறப்ப அதை காலாலையும் அடைச்சார். எனக்கு கோபம் வந்துச்சு, அதனால் நான் அவரை கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லுது, கண்டனை நெடுங்காலம் உறவு கொண்டனை துன்பமும் ஒழிந்தாய் பலம் பலன் படைத்தனை குலத்தோடும் உரைக அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னார். பாம்பு சொல்லி முடித்த பிறகு நபிகள் நாயகம் சொன்னார், நீ என்னை பார்த்துட்ட, நெடுங்காலம் என்னோட உறவு கொண்ட மாதிரி உனக்கு ஒரு இது கிடைச்சது, என்னுடைய துன்பமும் ஒழிந்தாய், பலன் உன்னுடைய துன்பமும் ஒழிந்தது, பலன் படைத்து விட்டாய், உன்னுடைய குடும்பத்தோடு சென்று நீ வாழ்வாயாக அப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் அந்த சாபம் நீங்கி அந்த குறை தீர்ந்த அந்த பாம்பானது அந்த மகிழ்ச்சியோடு வலைக்குள்ளாக அது புகுந்து சென்றதை நாம் பார்க்க முடிகிறது. கடைசியாக நபிகள் நாயகம் தன்னுடைய அந்த எச்சில், அதை கடிவாயில் இருக்கக்கூடிய அந்த இதழ் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இதழ் நீரை எடுத்து அந்த பாம்பு கடித்த இடத்திலே தடவுகிறார் அபூபக்கர் மீது. அபூபக்கருடைய அந்த விஷம், அவர் உடலில் பரவிய விஷம் வந்து நீங்குது. கடைசியாக நபிகள் நாயகமும் அபு அபூபக்கரும் இருவரும் மகிழ்ச்சியோடு அவர்கள் கடக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடிகிறது. இப்போ இதில் பார்த்தா இது இப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். நபிகள் நாயகம் அபூபக்கர் மக்காவிலிருந்து மதினாவிற்கு அவங்க போகிறாங்க.
இரண்டு இரண்டு முக்கியமான ஆளுமைகள். அதில் முதன்மையானவர் நபிகள் நாயகம், அடுத்ததாக அவருடைய உற்ற நண்பராக அபூபக்கர். தவுரு மலைக்குகை, அபூபக்கர் மடியில் தலை வைத்து தான் நபிகள் நாயகம் உறங்குகிறார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. அங்கே ஒரு கருநிற பாம்பு ஒவ்வொரு துவாரம் வழியாக அது தலையை நீட்டுகிறது. நபிகள் நாயகத்துடைய தூக்கம் கெட்டுவிடாமல் அவர் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. துணி கொண்டு அடைக்கிறாரு. துணி தீர்ந்து போது கடைசியாக அடைக்க துணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலை கொண்டு அடைக்கிறார். பாம்பு அபூபக்கரின் பாதத்தை தீண்டி விடுகிறது. அபூபக்கர் மயக்கம் அடைகிறாரு. நபிகள் நாயகம் கண் விழித்து காரணம் கேட்கிறார். காலை வெளியே எடுத்தப்ப பாம்பு உள்ளேருந்து அந்த உள்ளே வெளிப்படுது. ஏன் அவரை கடிச்ச அப்படின்னு கேட்குறப்ப பாம்பு சொல்லுது, நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனால் இவர் என்னை தடுத்ததுனால நான் கோபம் அடைஞ்சு கடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் உடனே நீ பார்த்து விட்டாய், என்னோடு நட்பும் கொண்டு விட்டாய், உன்னுடைய துன்பமும் நீங்கி விட்டது, பலனும் அடைந்து விட்டாய், உன்னுடைய குடும்பத்தோடு நீ போய் இணைந்து வாழ்வாயாக அப்படின்னு அவர் அந்த பாம்பை பார்த்து நபிகள் நாயகம் சொல்கிறார். குறைத்திருந்த பாம்பு மகிழ்ச்சியோடு அந்த வலைக்குள்ளாக சென்று மகிழ்ந்து விடுகிறது என்பதாக இந்த பகுதி அமைகிறது. விடமீட்ட படலம் அப்படின்றதுடைய நோக்கம் அந்த பகுதியில் தான் எப்படி ஒரு பாம்புக்கு அந்த மோட்சத்தையும் கொடுத்து எப்படி அபூபக்கரையும் நபிகள் நாயகம் மீட்டெடுத்தார் என்பதாக இந்த பகுதி அமைகிறது. எல்லா இலக்கியங்களும் இந்த மனித தத்துவத்தை மனிதத்துவத்தை பற்றி பேசக்கூடியதாக தான் அமைகின்றன. அப்படித்தான் இந்த பகுதியும் நமக்கு காண கிடைக்கிறது. ஒரு அற்புதமான பகுதியாக இந்த பகுதி அமைகிறது. நன்றி, வணக்கம்.